அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி இட்லி தான் பேக் பண்ண போகிறேன். அதனால் ரொம்பவே வேலை இல்லை. மட்டன் கிரேவி இருக்கு இல்லையா, அதுலேயே நம்ம வந்து இன்றைக்கி இட்லி பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம். நைட்டே கேட்டாங்க இட்லி தான் வேணுமா அப்படின்ட்டு. இன்றைக்கி சிம்பிளான ஒரு சட்னியுமே அரைச்சிக்கிறேன். ஏன்னா ஸ்கூலுக்கு கிரேவி கொடுத்து விட முடியாது நைட்டு செஞ்சதுனால. சாப்பிட்றதுக்கு கிரேவி சாப்பிட்டுப்பாங்க. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நான் சட்னி செய்கிறேன். ஒரு வாணல் வச்சுட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு வல்லாரி வெங்காயம், நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. தேவையான அளவு ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த ஈஸ் இந்த சட்னி வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். சைட் பை சைடாக நான் வந்து டீயுமே போட்டு எடுத்துக்கிறேன். டீயில் இஞ்சி போட்டு குடித்தா தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே எனர்ஜியாக இருக்கும். டீ போடுறதுக்காக எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த சட்னியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை நல்லா நம்ம இப்போ ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுருவோம். இதுக்காக நான் இட்லியுமே ஊற்றிக்கிறேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு இந்த சட்னியை நல்லா வதக்கி எடுத்துட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது இதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. அப்படியே சூடாகவே மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதுக்கு நீங்கள் தாளிப்பு கொடுத்தாலும் கொடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னாலும் வெறுமனே சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலுமே இது நல்லா தான் இருக்கும். இட்லி வச்சாச்சு. என் பொண்ணு வந்து சட்னி தாம்மா வேணும் அப்படின்ட்டு சட்னியை ஊற்றி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு hair Care routine பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒன்றே கால் கப் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது நான் வாரத்தில் ஒரு வாட்டி நான் செஞ்சு வச்சிட்டேன்னா உனக்கு எனக்கு வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட நல்லா வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போது கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காப்பித்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி எடுத்துருங்க. பிளாக் கலரில் வரணும் இது. இந்த அளவுக்கு பிளாக் கலரில் வரணும். நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நம்ம முன்னாலே வந்து தலை குளிச்சிருக்கணும். குளிச்சதுக்கப்புறமா இதை தேய்ச்சிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை நைட்டு கூட தேய்ச்சிட்டு காலையில் குளிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.